ப்பா வணக்கம் என் பேர் சத்யா நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா ரொம்ப சந்தோஷம் பா ஆனா தமிழ்நாட்டுல இருக்க நாங்க யாருமே நல்லா இல்லப்பா ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டு மக்களால் அன்பாக அப்பா என்று அழைக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்களை ஒரு அப்பா என்று அழைக்கும் ஒரு மகள் கிழித்து தொங்கவிடும் ஒரு காணொலி கண்டிப்பா இந்த பார்த்துட்டு இந்த தைரியத்துக்காகவே ஒரு ஷேர் பெண்மணியாகவே தரமான கேள்விகளை கிழித்து தொங்க இந்த பார்த்துட்டு மறக்காம ஒரு ஷேர் பண்ணிடுங்க அப்பதான் தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு அன்பா தன்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு புரியும் உணர்வார்கள் அப்பா வணக்கம் என் பேர் சத்யா நீங்க நல்லா இருக்கீங்களா உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா ரொம்ப சந்தோஷம் பா ஆனா தமிழ்நாட்டுல இருக்க யாருமே நல்லா இல்லப்பா ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாணவர்களுடைய எதிர்காலம் என்னாக போகுதுன்ற கவலையில நாங்க அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஆனா நீங்க என்ன சொல்லிருக்கீங்க திரு அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் இந்த மாணவர்களுக்கு கல்வித்துறை அமைச்சரா வந்தது பொற்காலம்னு சொல்லிருக்கீங்க நீங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது நாட்டுல இருக்கீங்களா தமிழ்நாட்டு பள்ளிகள்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையா ஒரு பிஞ்சு குழந்தைகள் அப்பா அப்பான்னு கதறி என்ன காப்பாத்துங்கன்றாங்களே உங்க காதுக்கு கேக்கலையா உண்மையான அப்பானா கேட்டிருக்கோம் உங்களுக்கு எப்படி கேக்கும் ஒரு வயசு குழந்தைய பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெத்தவங்க பயப்படுறாங்க பாதுகாப்பு இருக்குமான்னு யோசிக்கிறாங்க அந்த அளவுக்கு இப்ப தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு பாலியல் தொல்லைகள் அது மட்டும் இல்ல எத்தனை மாணவர்கள் பள்ளியிலேயே மாடியில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்களா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா அந்த டீச்சர்ஸ்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க மாட்டீங்களா அந்த பேரண்ட்ஸ்க்கு தான் குடுக்குறீங்களா என்ன பண்றீங்க நீங்க பொற்காலம் பொற்காலம்னா முத என்னன்னு தெரியுமா உங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு அப்பானே சும்மா சொல்லாதீங்க உண்மையாலே அப்பா வருங்க உண்மையான அப்பா எப்படி இருப்பாங்க தெரியுமா ஒரு பள்ளியில இருந்து பிள்ளைகள் வந்ததும் அதுங்களுக்கு காசு கட்டி எக்ஸ்ட்ராவா டியூஷன் அனுப்புவாங்க ஏன் ஒரு கஷ்டப்படுற அப்பா கூட அதை செய்வாரு ஏன்னா இன்னொரு மொழிய கத்துக்கணும்ன்றதுக்காக நீங்க எந்த மொழியும் கத்துக்க கூடாது தமிழ தான் நாங்க காப்பாத்துவோம் தமிழ தான் நாங்க வாழ போன்றீங்க தமிழ் முத வாழுதா உங்க ஆட்சியில ஆயிரம் பிள்ளைகள் பெயில் ஆயிருக்காங்க தமிழ நீங்க தைரியமா சொல்லுங்க பாக்கலாம் ஆயிரம் பிள்ளைங்க தமிழ்நாட்டுல பெயில் ஆயிருக்காங்க தமிழ் பாடத்துலன்னு சொல்ல முடியாது உங்களால அந்த அளவுக்கு தமிழ் அழிச்சுக்கிட்டு வருங்க இல்லம் தேடி கல்வி ஒண்ணு கொண்டு வந்தீங்க முத நாள் ரெண்டு பேர் வந்தாங்க மறுநாள் போய் அவங்க சொன்ன அட்ரஸ்ல பாக்குறோம் அப்படி ஒண்ணு இல்ல என்ன நடக்குதுங்க தயவு செஞ்சு ஐயா எல்லாமே எல்லாமே கரெக்டா செஞ்சுட்டு நீங்க வந்து பொற்காலம்னு சொல்லுங்க இல்லன்னா சொல்லாதீங்க இனிமே